மிக மிக அவசர செய்தியோடு நீ கேட்ட வெற்றியோடு உன்னை தேடி வந்திருக்கும் இந்த அப்பாவின் உண்மையை தவிர்த்து விடாதே. இந்த சாயப்பா உனக்கான வார்த்தைகளை உனக்காகவே நான் கொண்டு வந்திருக்கின்றேன். இது வெறும் வார்த்தை என்று மட்டும் நீ நினைத்து கடந்து விடாதே. இது உன்னுடைய வெற்றியை தீர்மானிப்பதாகவும் என்னுடைய சத்திய வாக்காகவும் இருக்கின்றது. கேளாமல் சென்று விடாதே. உன்னுடைய காலம் வந்து விட்டது என் பிள்ளையே. இனி என் குழந்தைகள் எப்பொழுதும் கஷ்டப்பட மாட்டார்கள். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்தால் மட்டும்தான் நீ முழுமையான உன் வெற்றியை பெற முடியும். நிதானத்தை இழந்து விடாதே. நீ நினைத்ததை நடத்தி காட்ட இந்த அப்பன் நான் வந்து இருக்கின்றேன். நீ எதை என்னிடத்தில் பெற வேண்டும் என்றாயோ அதை தருவதற்கு வந்திருக்கும் போது மனம் கலங்கி விடாதே. வாழ்க்கையின் உச்சத்தை அடையப் போகிறாய். என் பாதங்களின் மீது சரணடைந்து விட்டாய். இப்பொழுது உன் துணை உனக்காக என்னிடம் இப்படித்தான் வேண்டிக் கொள்கிறார். அதை நீ கேட்பதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய். உன் துணையின் மனதில் என்ன இருக்கின்றது என்று தெரியாமல் தானே இத்தனை காலமாக ஆதங்கப்பட்டு கொண்டே இருந்தாய். பார்க்கும் போதெல்லாம் எரிச்சலோடு இருந்து கொண்டு இருக்கின்றாரே, அப்படி என்றால் அவர் எனக்கான விஷயத்தை செய்கிறாரா, எனக்கானவர் தானா என்று உன் மனம் மனம் போன போக்கிலே எங்கெங்கேயோ சென்று கொண்டு இருந்தது. என் தங்க பிள்ளையே, நீ எதை பற்றியோ சிந்தித்து சிந்தித்து உன் வாழ்க்கையை தொலைத்து கொண்டு இருக்காதே. நான் உன்னையில் இருக்கும்போது உனக்கு அப்படி ஒரு சிந்தனையை ஏற்படுத்தி விட்டு விடுவேனாம். உன் முடிவை என்னிடம் விட்டுவிட்டு நீ உன் காரியத்தை செயல்படுத்தி கொண்டு இரு என்று தானே சொல்கிறேன். அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசிக்கின்றாய்? உனக்கான சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளும் நான் என் சத்தியத்தின் பார்வையில் தானே எழுதியிருக்கின்றேன். இப்பொழுது என்னிடம் அடுத்து என்ன செய்ய வேண்டும், அவர் என்னதான் செய்கிறார் என்று சிந்திக்கிறாய். என் பிள்ளையே, அவர் உன்னை பற்றி உன் நினைவுகளோடு தான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். என்ன செய்ய வேண்டும் என்று கண்ணீர் மல்க கேட்கும் விஷயத்தில் நான் உனக்காக உன் கை கோர்த்து பயணித்து கொண்டு உன் துணையை கரம் சேர்க்க வந்திருக்கின்றேன். அதுதான் நிதர்சனமான உண்மை. இனி ஒரு பொழுதேனும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்க போவதே இல்லை. இப்பொழுது செய்யலாமா வேண்டாமா என்று நீ சரிப்பட்டு வருமா என்று நினைத்த ஒரு காரியத்தை செயல்படுத்தி கொண்டு இரு என்று நான் உண்மையை உணர்த்துவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். வீணாக நீயாகவே உன்னை குழப்பிக்கொண்டு இருக்காதே. எதை பற்றியும் நீ நினைத்து கொள்ளாதே. என் பிள்ளையே, உன் முடிவை என்னிடம் விட்டுவிட்டு உனக்கு தேவையானதை நான் தருவேன் என்ற நம்பிக்கையில் நீ கடந்து வா. உன் துணையை பற்றி நான் பார்த்து கொள்கிறேன். நீ என் பாதுகாப்பில் இருக்கும்போது உன் துணையும் என் பாதுகாப்பில் தானே இருந்து கொள்வார்கள். அப்படி இருக்கும்போது நீ எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்க்கையில் தேவையானதை தருகிறேன்.
நீ என்னை எப்படியெல்லாம் அங்கு வணங்கி கொண்டு இருக்கின்றாய், என்னை எப்படியெல்லாம் சந்தோஷப்படுத்தி கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தானே தெரியும். அதன் பிறகும் சற்றும் ஏன் பயம் கொண்டே இருக்கின்றாய்? உன்னையே ஏன் நீ வருத்தி கொண்டே இருக்கின்றாய்? நான் இருக்கும்போது அதற்கான அவசியமே இல்லை. நீ வாழ்க்கையின் உச்சத்தை அடைய போகிறாய். என் பாதங்களின் மீது உன் பாரத்தை போட்டு நம்பிக்கையோடு அந்த நல்ல நாளுக்காக காத்திருக்கும் என் தங்கமே, நாளை விடியல் உனக்கானதாகத்தான் மாறப்போகிறது. மிகப்பெரிய அளவில் உனக்கான ஆசீர்வாதத்தை நான் உன்னிடம் வந்து சேர்ப்பதற்காக வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருத்தப்படவே வேண்டாம். வாழ்க்கை என்றும் தன்னம்பிக்கையோடு நகர்த்தி கொண்டே இரு. இப்பொழுது வந்து விடுமோ, இப்பொழுது விழுந்து விடுவோமோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். விழுந்தாலும் அதை தாங்கிக் கொள்வதற்கு என்னப்பன் என் சாய்தேவன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்று அதிலிருந்து மீண்டு வருவதற்கான தைரியத்தை என்னப்பன் தருவான் என்ற நம்பிக்கையோடு இருந்தால் மட்டுமே அதிலிருந்து கண்டிப்பாக மீண்டு வர முடியும். உனக்கான மாற்றத்தினை உனக்கான மாற்றத்திற்கான நல்ல நேரம் வந்து விட்டது. உன்னையே நீ சரி செய்து கொள். அதைவிட சிறந்த மாற்றம் எதுவும் இங்கு கிடையாது. எத்துணை இடர் வந்தாலும், எத்துணை சோதனைகள் வந்தாலும் நான் உன்னப்பன் ஒரு பொழுதும் உன்னிலிருந்து விலகப் போவதே கிடையாது. உன்னுடைய இப்போதைய நிலைமை மாறுவதற்கான நேரத்தையும் காலத்தையும் குறித்து விட்டேன். அதற்கான சரியான நேரம் இப்பொழுது வந்து விட்டது. நான் உன்னை காத்திருக்க வைக்காமல் உன்னை தேடி வந்து விட்டேன். இனி நீ நினைத்து பார்த்திராத அளவிற்குத்தான் உன்னை உயர்வின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்ல போகிறேன். இனி ஏனும் தாமதிக்க போவதே இல்லை. எப்போதெல்லாம் என் மீது நம்பிக்கையை இழந்து கொண்டு இருக்கின்றாயோ அப்போதெல்லாம் இன்னும் அதிகமாகவே இந்த அப்பனை நம்ப தொடங்கு. அப்பா, நான் உன்னை மட்டும்தானே சரணாகதி அடைந்திருக்கின்றேன். நான் உன்னை மட்டும்தானே நம்பிக்கொண்டு இருக்கின்றேன். எனக்கு எப்பொழுது அதிசயத்தை நடத்தி தரப் போகிறீர்கள் என்று என்னிடம் முறையிட்டு பார். நிச்சயம் உனக்கு வேண்டியது வேண்டியவாறே கிடைக்கத்தான் போகிறது. உன் துணை உன்னிடத்தில் வந்து சேர்வதற்கான நல்ல நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்டாய். நான் எப்பொழுது உன் கரத்தை பிடித்தேனோ அன்று முதல் உனக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கி இருக்கும் போது இந்த சின்ன விஷயத்திற்கான மாற்றம் நடக்கவில்லை என்ற உடனே நீயாகவே கற்பனை செய்து கொண்டு இருக்காதே. நம் அப்பா நம்மோடு இல்லை என்று கொஞ்சம் தாமதமாகி கொண்டு இருக்கின்றது என்று எனக்கு தெரியும். ஆனால் அந்த தாமதத்திற்கு ஒரு காரணம் இருக்கின்றது என்று உனக்கு புரியாதா? நான் காரண காரியத்தோடு தான் எதையுமே செய்து கொண்டிருப்பேன். உன் காத்திருப்பு வளையமாக நான் உன்னை அங்கு காத்திருக்க வைத்து கொண்டு இருக்கின்றேனோ என்று நினைக்க வேண்டாம். அவசரப்படாதே. உன் விஷயம் கண்டிப்பாக உன்னிடத்தில் வந்து சேரத்தான் போகிறது.
உன்னை இதுவரையில் நான் பாதுகாப்பு பொக்கிஷமாக பாதுகாத்து கொண்டு இருக்கும் போது இதிலிருந்து போக வேண்டும், இவரை விட்டு போக வேண்டும் என்று நீ ஒரு பொழுதும் நினைத்து கொள்ளாதே. நீ நினைத்ததை விரைவில் முடித்து தரத்தான் போகிறேன். என் குழந்தையே, எப்பொழுதும் எந்த விஷயத்தை செய்தாலும் உன் சுய சிந்தனையோடும் உன் சுய மரியாதையோடையும் செய்து பார். மற்றவர்கள் சொல்லிவிட்டார்கள், அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதற்காக எல்லாம் உன் காரியத்தை செய்து முடித்து கொண்டு இருக்காதே. அதையும் அவசரம் அவசரமாக செய்து கொண்டு வருகின்ற பின் விளைவுகளை நினைத்து நீ கலங்கி கொண்டு இருக்காதே. உனக்கு தேவை என்றால் அந்த காரியத்தை செய், இல்லை என்றால் அதை விட்டுவிட்டு நீ நகர்ந்து கொண்டே இரு. மற்றவர்களின் சொல்லை கேட்பது உண்மைதான், யதார்த்தம்தான். ஆனால் வாழப்போவது நீயாக இருக்கும்போது உனக்கு பிடித்த மாதிரி தானே உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். அதன் பிறகும் எதற்காக தங்கமே சற்றும் யோசித்து கொண்டிருக்கின்றாய்? என் மீது நம்பிக்கையோடு செயல்படு. நீ மற்றவர்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்து கொண்டு இருக்காதே. அது பாதியிலே சில சமயங்களில் தடைபடக்கூட வாய்ப்பிருந்து கொண்டு இருக்கின்றது. ஏனென்றால் வெற்றி பெறும் தருவாயில் இருப்பதும் போல அங்கு உன்னருகில் இருக்கும்போது அவர் இந்த இருந்தால் மட்டும்தான் அந்த காரியத்தை செய்ய முடியும் என்ற நிலைமைக்கு கூட நீ வந்து விடுவாய். ஆகையால் தான் சொல்கிறேன், தன்னிச்சையாக உன் வேலையை செய்து அதிலிருந்து மீண்டு வருவதற்கான நிலையை நீயாகவே எடுத்துக்கொள். நான் இருக்கும்போது நீ ஏன் அடுத்தவரிடம் செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாய்? இனி வரும் நாட்கள் எல்லாம் உனக்கு சாதகமாகத்தான் அமையப் போகிறது. உனக்காக யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த சாய்தேவன் உன்னோடு தான் இருந்து கொண்டு உனக்கு துணையாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மட்டும் தெளிவாக இரு. இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கத்தான் போகிறாய். தைரியமாக இரு. ஜெயிக்கப் போகும் என் குழந்தையே, நான் உன்னோடு இருப்பதை இன்னுமா உணராமல் இருக்கின்றாய்? உன் துன்பத்தையும் துயரத்தையும் நான் எடுத்துக்கொண்டு உன் துணையை உன் கரம் சேர்க்க வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தவே வேண்டாம். உன் எதிர்காலத்தை நான் எழுதிவிட்டேன். இப்பொழுது நீ கவலைப்பட தேவையில்லை. உன் வாழ்க்கை மாறப்போகிறது. இழந்து விட்டேன் என்று நினைத்து கொண்டு இருந்ததையெல்லாம் இப்பொழுது பெறப்போகும் தருணமாகத்தான் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்காக இந்த அப்பன் நான் வந்து இருக்கின்றேன். வருகின்ற சோதனை வேதனையும் தாண்டி நீ உன்னை மெருகேற்றுவதற்குத்தான் இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை நினைவில் கொள். உனக்கான விஷயத்தை நான் உன்னிடத்தில் கரம் பற்றி தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்தவே வேண்டாம் என் செல்லமே. கைவிட்டு விடுவேனோ என்று எண்ணிக்கொள்ளாதே. உன்னை வாழ வைக்க என்னை தேடி வர வைத்திருக்கும் போது நான் எப்படி உன்னை கைவிட்டு விடுவேனோ என்று எண்ணுகிறாய். நான் ஏமாற்றும் எண்ணத்தில் உன்னை வர வைக்கவில்லை. உன்னை வாழ வைக்கும் எண்ணத்தில் தான் என்னிடத்தில் வர வைத்திருக்கின்றேன். உனக்காக ஏதாவது ஒரு வேண்டுதல் வேண்டுமென்றால் உன் கௌரவத்தை விட்டுவிட்டு என்னிடம் இருந்து கேட்டுப்பார். நான் இன்னும் மகந்தையை விட்டு விட்டு என் பாதத்தில் சரணடைந்து பார். உன்னுடைய விஷயத்தில் நான் அங்கு மிக பெரும் வெற்றியை தருவது இங்கு நிச்சயமாக்கப்பட்டு விட்டது. நிச்சயமாக உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. மன நிம்மதியோடு இரு என் பிள்ளையே, நீ கவலைப்படாதே. உன் இதயத்தின் சத்தம் எனக்கு தெரியாமல் இருக்குமா? படபடப்போடும் பதற்றத்தோடும் இருந்து கொண்டு இருக்கின்றாய். என் துணை அங்கு வருவாரா மாட்டாரா என்று எண்ணிக்கொண்டிருக்கும் வேளையிலே உனக்கானதை நான் உன்னிடத்தில் ஒப்படைக்க வந்திருக்கும் போது வருவது வரட்டும் என்று நீ உன் முடிவில் உறுதியாக இரு. என்னை எப்பொழுதும் உறுதியாக பற்றிக்கொள். நிதானத்தோடும் சதா காலமும் என்னையே மட்டுமே ஒன்றியே இரு. உன் துணையை உன்னிடம் சேர்ப்பதை தவிர இங்கு வேறு என்ன வேலை இருக்கப் போகிறது? நல்லதுதான் உனக்கு நான் நடத்தி தரப்போகிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.